அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் குறிப்பறிதல். குறிப்பிற் குறிப்பு உணராவாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண். எண்ணத்தில் உள்ளதை முகத்தில் குறிப்பினால் தெரிந்து கொள்ள முடியவில்லை எனில் மனிதன் உறுப்புகளில் சிறியதாகிய கண்ணை பெற்றிருந்தும் அதனாலாகிய பயன் என்ன? கண்ணால் பார்த்து அறிவதை விட உள்ளத்தை நுண்ணுணர்வினால் அறிவது சிறந்தது என்ற ஆறுமுக பெருமானே. கண் சிறியது சிறந்தது, ஞானம் பெரியது பெருமையுடையது. மற்ற உறுப்புகள் தம்மால் வந்தடைந்தவைகளை அறிந்து அனுபவிக்கின்றது. ஆனால் கண் பொருளை சென்று காண்பதால் சிறந்தது. முருகா, ராஜராஜனாக ராஜாதி ராஜனாக நீ இருந்தாலும் அழகு, அனைத்தும் துறந்து பால தண்டாயுத பாணியாக நிற்பதும் அழகு. இதை காணும் உமது அடியார்களின் கண்களான உள்ளமும் அழகு. கந்தா, ஞான பண்டிதா, பெரியதோர் ஞானம் நீர் எங்களுக்கு தந்தாலும் அதை வேண்டாம் என்போம். ஏன் என்பாய்? அத்தகைய பெரும் பயனை தரும் ஞானத்தை விட அன்பே கருணையே வடிவான எம் நாதன் உண்மை குருநாதன் எங்களது துணையாக இருந்தால் போதும் என்போம். வீடு பேரும் வேண்டாம், பேரின்பமும் வேண்டாம், பரமுக்தியும் வேண்டாம். குருவின் பதத்தில் எங்களது உள்ளம் நீங்காது நின்றால் போதும். அப்பனே பழனி அப்பனே, எங்களது உள்ளம் நீ அறிவாய் அரங்கநாதனே. இச்சையில்லாத வாழ்வை உம்மோடு இணைந்து வாழ அருள் ஆசியை வழங்கிடுவாய். அகத்தியனை அருட்குருவாய் ஏற்ற தேசிகனே குருநாதனே, உமது திருவடி வாழ்க வாழ்க. மாற்றம் வேண்டுமோ, ஏற்றம் காண வேண்டுமோ, மாமுருகனை அறிய வேண்டுமோ, சைவநெறி என்ற தகுதி போதும். தரிசிக்கும் வேளையில் தர்மத்தை போதித்திடுவார் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள். முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.